நிலா, ஏய் நிலா, இன்னும் ரெண்டு மணி நேரத்துல மாப்பிள்ளை வீட்ல இருந்து வந்துருவாங்கடி.
ஆபீஸ்ல இருந்துட வேண்டியதானே, எதுக்கு வர? உனக்கெல்லாம் எதுக்குடா பொண்டாட்டி? நில்லுடா, உன்கிட்ட தானே பேசுறேன்.
ஏய், உனக்கு என்ன வயசாயிருச்சு? வெறும் இருபத்தி நாலு தான்.
உன் இஷ்டத்துக்கு நீ பாட்டு போயிட்டே இருக்க.
இன்னொரு கல்யாணம்லாம் பண்ணலாம், ஒன்னும் தப்பு இல்ல. இன்னும் எத்தனை நாளைக்கு தான் நீ இப்படியே இருப்ப?
மூணு நாளைக்கு ஒரு தடவை தான் வீட்டுக்கே வர. அப்படி என்ன வேலை பாக்குற நீ?
ஏய், நல்ல நாள் அதுவுமா ஏன் இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க? உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு?
அவ்வளோ கடனை வச்சுட்டு என்ன எதுக்குடா கல்யாணம் கல்யாணம் பண்ண? தினமும் ஒருத்தன் வீட்டுக்கு வந்து ராஜேஷ் எங்கன்னு கேக்குறான், பணம் எப்ப தருவேன்னு கேக்குறான். அவங்களுக்கெல்லாம் பதில் சொல்றதுக்கு தான் நான் வீட்டுல இருக்கேனா? நான் என் நகையை தரமாட்டேன். இது உன்னோட கடன் தானே, நீ ஏதாவது நீ ஏதாவது பண்ணி உன் கடனை அடைச்சுக்கோ.
இங்க பாருடி, ஏதோ நடந்தது நடந்துருச்சு.
உன்னை நம்பிலாம் என் நகையை தர முடியாது.
அதுக்காக உன்னை இப்படியே வச்சுக்க முடியுமா? உனக்குன்னு ஒரு நல்ல வாழ்க்கை வேணும்ல.
உனக்காக நான் எதுக்குடா கண்டவன்கிட்டயோ பதில் சொல்லிட்டு இருக்கணும்?
இங்க பாருடி, உனக்கும் வயசாகிட்டே போகுது. வயசு இருக்கும்போதே வர மாப்பிள்ளை கையில உன்னை புடிச்சு கொடுக்கணும்.
உன்னை எதுக்கு தான் கல்யாணம் பண்ணேன்னு இருக்கு.
அப்பதானே நான் நிம்மதியா இருக்க முடியும்.
ச்சீ.